வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கால்நடைகள் கணக்கெடுப்பு அடுத்த மாதம் துவக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கட்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ இது கால்நடை பராமரிப்பு உதவியாளருக்கும் இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அதனால தான் இந்த நியூஸ் அப்படின்றது நம்ம பார்க்குறோமே. சென்னை நாடு முழுவதும் 21வது கால்நடைகள் கணக்கெடுப்பு அடுத்த மாதம் முதல் டிசம்பர் வரை நடக்க உள்ளது. அதையொட்டி மண்டல அளவிலான பயிலரங்கம் நேற்று சென்னையில் நடந்தது. மத்திய கால்நடை பராமரிப்புத்துறை செயலர் அல்கா உபாத்யாயா வீடியோ கான்ஃபரன்ஸ் வழியாக பேசுகையில், நாட்டில் 53.6 கோடி கால்நடைகள் உள்ளன. பால் உற்பத்தியில் இந்தியா முதலிடத்திலும் முட்டை உற்பத்தியில் இரண்டாம் இடத்திலும் உள்ளது என்றார். பயிலரங்கை துவக்கி வைத்த தமிழக அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை செயலர் கோபால் அவர்கள் பேசியதாவது: பால் மற்றும் முட்டை உற்பத்தியில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கிறது. கால்நடைகள் கணக்கெடுப்பு வேளாண் மற்றும் அதை சார்ந்த துறைகளின் வளர்ச்சிக்கு உதவியாக உள்ளது. ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கும் நிலைத்தன்மைக்கும் உதவும். கால்நடைகள் கணக்கெடுப்பு பல முக்கியமான தகவல்களை அரசுக்கு வழங்குவதுடன் கொள்கை வகுப்பது, நிதி ஒதுக்கீடு போன்றவருக்கும் உதவியாக இருக்கும். தமிழகத்தில் நடக்கவுள்ள கணக்கெடுப்பில் 38 மாவட்ட ஒருங்கிணைப்பு அதிகாரிகள், 1500க்கு மேற்பார்வையாளர்கள், 6700 கணக்கெடுப்பாளர்கள் கணக்கெடுப்பில் பணியில் ஈடுபட உள்ளனர். கணக்கெடுப்பில் பல்வேறு கட்டமாக கண்காணிக்கப்படும். எவ்வித தவறும் இல்லாமல் இப்படி நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கணக்கெடுப்பு அப்படின்றது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து முக்கிய பங்கு அப்படின்றது பார்த்திங்கன்னா கால்நடை உதவியாளருக்கு வந்து மிக ஒரு முக்கிய பங்கு. ஸோ அவங்க தான் வந்து இந்த ஹெல்ப் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் மேபி வந்து 38 மாவட்டத்துலேயும் தனித்தனியாக நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி மேக்ஸிமம் இந்த மாதத்தில் போடுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குன்னே எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நடக்க போகுது அப்படின்றது நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ கிடைக்கிற அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றது இதை பற்றி கால்நடை பற்றி என்ன கிடைக்குதோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்ப்போம். இந்த ஒரு நியூஸ்க்காக மேபி நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஒரு 50% சான்ஸ், 50-50 சான்ஸ் இருக்குது. அப்படிங்கிறப்போ இந்த ஒரு தகவல் தெரிஞ்சதுனால 50ங்கிறது ஒரு 75% போடலாம், போடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பார்ப்போம். அது கடைசியாக வந்து கவர்மெண்ட் சைடில் எடுக்கக்கூடிய முடிவு தான். நம்ம வந்து என்ன நடக்குது, என்ன மாதிரி நடக்க போகுது, நமக்கு கிடைக்கிற தகவல்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண தான் முடியும். ஓகேங்களா? இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.